தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்து துறை மூலமாக ஆத்தூர் தொகுதியில் இருக்கின்ற கிராமங்களுக்கு மகளிர் எல்லாம் புதிய பேருந்தில் பயணம் செய்வதற்கு வாய்ப்பாக இன்றைக்கு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய உத்தரவை பெற்று இன்றைக்கு இயக்குவதற்காக மொத்தம் ஒரு 8 பேருந்துகள் வரை இன்றைக்கு இயக்கிறார்கள். தொடர்ந்து மக்களுடைய தேவைக்கேற்றார் போல அதை இயக்கிட வேண்டும். இந்த விழாவில் உரையாற்றுகின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சரவணன் அவர்கள், IAS அவர்களே, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர்.
திண்டுக்கல் மாவட்டம் பல்வேறு ஊர்களுக்கு அரசு சார்பில் புதிய பேருந்துகளை மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியை இந்த காணொளியில் பார்க்கிறீர்கள். திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர், திண்டுக்கல் எம்பி, எம்எல்ஏக்கள், மேயர் மற்றும் பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். TAMIL POWER NEWS subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.